அமெரிக்காவிலிருந்து இந்தியர்களை 205 பேர் நாடு கடத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது அவங்களோட பூர்வ விமானமா இருக்கக்கூடிய C-70 cargo விமானம் மூலமா டெக்சாஸ்லேருந்து கிளம்பி பஞ்சாப்ல வந்து இறங்க போகுது. இதே மாதிரி அவங்க கொலம்பியாலேருந்து மக்களை வெளியேற்றும் போது அவங்க இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அவங்களுடைய இம்போர்ட் பொருள்களுக்கு அதிகப்படியான டேரிஃப் சாங்ஷனை போட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கொலம்பியன் அஃபிஷியலுக்கு நாங்கள் எந்த ஒரு சலுகையும் செய்ய போறதில்ல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட இந்த நடவடிக்கையை பார்த்து பல நாடுகளும் பதற்றத்தில் இருக்காங்க. அதே மாதிரி ஒயிட் ஹவுஸ் சொல்லக்கூடிய விஷயம், எல்லாம் இந்த இமிகிரேட்ஸை நாங்கள் வந்து சேஃபாக தானே கொண்டு வரோம், நாங்கள் அமெரிக்காவோட நலனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு 18,000 இந்தியர்களை அடையாளம் கண்டிருக்கதாகவும் 20,000க்கும் அதிகமான மக்கள் மேலே எங்களுடைய கண்காணிப்பு வளையத்து இருக்கத்தாகவும் சொல்றாங்க. அதோடு இல்லாம ஃபியூ ரிசர்ச்ங்கிற நிறுவனம் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில 7 லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் இந்த மாதிரி சட்டவிரோதமா குடியேறி இருக்கலாம்னு ஒரு கணக்கை சொல்றாங்க. இது இன்னமும் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் இந்தியா எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கல சொல்லப்படுறதுக்கு காரணம், இந்தியாவுக்கு எதிரி நாடுகளா ஒரு புறம் பாகிஸ்தானும் சீனாவும் இருக்கு. ஸோ ஜியோ பொலிட்டிக்கல் ரீசனா மற்ற நாடுகளோட சப்போர்ட்டுக்காக எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்காம இருக்கதா சொல்லப்படுது. இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா இவங்களை வெளியேற்றுவதற்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இவங்க மூலமா வரக்கூடிய பிரச்சனைகள் பார்க்கப்படுறது இவங்களால வேலை வாய்ப்புங்கிறது குறையத்தாகவும், அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் சிட்டிசன்ஸோடைய சம்பள உயர்வை பத்தி பேசுனா இவங்க ரொம்ப கம்மி சம்பளத்துல வேலை செய்யறதால இது முடியாம போகிறதாகவும் சொல்லப்படுது. ஏன் நம்மளே நார்த் இந்தியன்ஸ் ஒர்க் பண்றதை பத்தி நம்ம எந்த மாதிரியான பார்வையில பாக்குறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் பாக்குறாங்க. இதோட பொருளாதார அழுத்தம் வருது கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளமா அமையுது. அதாவது இந்த மாதிரியான மக்களுக்காக கொடுக்க வேண்டிய ஒரு பேசிக் நீட்ஸை ஃபில் பண்றது, ஹெல்த் அண்ட் எஜுகேஷனுக்காக ஒரு சில சலுகைகள் செய்ய வேண்டியது இருக்கு. சில ஃபினான்ஷியல் சப்போர்ட் மாதிரியான சில விஷயங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளமா அமையறதா சொல்லப்படுது. அதோட இந்த மாதிரியான இல்லீகலா வந்த மக்கள் எந்த ஒரு வேலையும் செய்யவும் தயாரா இருக்காங்க. இதனால இவங்க ட்ரக்ஸை கடத்துறது, ஆட்களை கடத்துறது மாதிரியான சில சட்டவிரோதமான கிரைம்ஸ்ல ஈடுபடுறத சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான ஆட்களை ஏற்படும் பிரச்சனைகளுக்காக நீதி கேட்க போனாலும் இவங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறது இல்ல ஜஸ்டிஸை வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது. இந்த மாதிரியான பல காரணங்களால இவங்களை வெளியேற்றுவதற்கு மக்கள் ஒரு ஆதரவே தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி அங்க சட்டப்படி குடியேறவங்க மேல கூட இப்ப இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா எதிர்ப்புங்கிறது அதிகமாயிட்டு வருது. முன்பெல்லாம் அமெரிக்கானா ஒரு குடியேற்ற நாடுங்கிறது பலருடைய கருத்தா இருந்தது. ஆனா இப்ப சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது. அதே மாதிரி அங்க கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலைங்கிறது சிலருக்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய சமூகத்துல அமெரிக்கர்கள் யாரை பார்த்தாலும் சட்டவிரோதிகளா பார்க்கக்கூடிய மனநிலைங்கிறது அதிகமாயிட்டு வரத சொல்றாங்க. அடிக்கடி பாஸ்போர்ட், கிரீன் கார்டை வந்து பலமுறை சோதனை செய்யறதுங்கிறது சூழலை அமைக்கலாம்ங்கிற ஒரு பிரச்சனையாவும் பாக்குறாங்க. அதே மாதிரி சட்டப்படி குடியேறவங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையறதா சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரியான கடுமையான குடியேற்ற தொடர்பான கொள்கைகள் மேல மக்களுக்கு பயங்கர ஆதரவுங்கிறது இருக்கு. சில மக்கள் மனிதாபிமானமா ஹியூமானிட்டின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பல மக்களும் இதுக்கு ஆதரவாவே இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இவங்க மேல பெரிய அளவுக்கு விருப்பங்கிறது இல்லை. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய வேலைங்கிறது ஒரு லோ ரேங்க் ஜாப்ஸாக இருக்குது. அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ரெஸ்டாரண்ட் மாதிரியான சின்ன லெவல் வேலை செய்யறதுங்கிறது அவங்க ஒரு பிரச்சனையாக பார்க்கறது இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்கன் பீப்புள்ஸில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கடுமையாக உழைக்கிறதுங்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறதில்ல. அவங்க பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய மக்கள் சோசியல் மீடியா, டிராவல் மாதிரியான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதாவும், அதே மாதிரி அந்த மக்கள் ரொம்பவே லேசியாக இருக்கிறதாவும், உழைக்க பெருசாக விரும்பத்தில்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரே வேலையை 20-30 வருஷம் செய்யறதுக்கு தயாராக இல்லை. அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிறதையும் அவங்க வந்து பெரும்பான்மையான நடவடிக்கை எதுவும் மேற்கொள்வதில்லை. அவங்க அதிகமான பார்ட்டிஸ், ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்ங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களையே அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய அமெரிக்கன்களுக்கு இது ஒரு பெரிய கவலையாக இருக்குது. நாங்களாம் கடுமையாக உழைச்சோம், ஆனால் இவங்களாம் உழைக்கவே தயாராக இல்லைங்கிறது அவங்களுடைய மிகப்பெரிய கன்சர்னாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படித்த இந்தியன், ஜாப்பனீஸ், சைனீஸ், கொரியன் மாதிரியான ஏஷியன் பீப்புள்ஸ் ஒரு ஹை எண்ட் ஜாப்ஸை பெறத்துக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியாக இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் இவங்கள தான் போட்டியாகவும் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஓனர்ஸ் இவங்க குறைஞ்ச சம்பளத்தில் அதிக நேரம் வேலை செய்ய தயாராக இருக்காங்க. அதோடு இவங்க நல்ல திறமையாகவும் நாலேஜாகவும் இருக்கிறதுனால இவங்க தான் தங்களோட நிறுவனத்தோட முன்னேற்றத்துக்கு உதவுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஆட்களை வேலைக்கு எடுக்கிறதையே அவங்க அதிக முனைப்பை காட்டுறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டனாக பார்க்குறாங்க. அவங்க சைனீஸ், இந்தியன் மாதிரியான ஏஷியன்ஸ் பீப்புள்ஸோட போட்டி போட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க இந்த மாதிரியான படித்த இளைஞர்கள் ஹைஎண்ட் ஜாப்ஸ்குள்ளே போகிறது அவங்க பெருசாக விரும்புறதில்ல. இந்த மாதிரியான ஆட்கள் மெக்சிகன், லேத்தின் மாதிரியான பீப்புள்ஸ்லாம் ஒரு லோ ஜாப்ஸ்லேயே ஒர்க் பண்ணுறதுனால அவங்க இது ஒரு பிரச்சனையாக பார்க்கறது இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரியான இல்லீகல் இமிகிரேட்ஸை வெளியேற்றத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வைங்கிறது இருக்கு. பொதுமக்கள் பலரும் இவங்க இருக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு, ஒரு சிலர் இவங்க வந்து ரொம்பவே ப்ராப்ளமேட்டிக்கான ஆளுன்னு பார்க்குறாங்க. இதே தொழில் தரப்புல பார்த்தீங்கன்னா இவங்க குறைஞ்ச சம்பளத்திலே அதிகம் உழைக்க தயாராக இருக்காங்க, இவங்களால எங்களோட வேலை சுலபமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரி இதுவே அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக நாங்கள் ஒரு சில சலுகை செய்ய வேண்டியது இருக்கு, இதனால எங்களுடைய செலவுங்கிறது அதிகமாகுதுன்னு நினைக்கிறாங்க. இது ஒவ்வொரு தரப்புக்கும் ஒவ்வொரு விதமான பார்வைங்கிறது இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா இந்த மாதிரியான இமிகிரேட்ஸை வெளியேற்றத்திற்கு மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஆதரவுங்கிறது இருக்கு. ஏன் அதே மாதிரி சட்டப்படி குடியேறவங்களுக்கும் ஒரு கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷனும் இந்த மாதிரியான குடியேற்றங்களை குறைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்த இல்லீகல் இமிகிரேட்ஸாக இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கனடா இல்லை மெக்சிகோவுக்கு போயிட்டு அவங்க வந்து ரோடு வழியாக அவங்களுடைய பார்டரை தாண்டி அமெரிக்காக்குள்ள நுழையிறவங்க, இல்லைன்னா கள்ள போட்டு பயன்படுத்தி அமெரிக்காக்குள்ள நுழையிறவங்க, இல்லைன்னா டூரிஸ்ட் விசா, இல்லை எஜுகேஷனுக்காக படிக்க போகிறவங்க விசா போயிட்டு அவங்க அப்படியே ஒர்க் பண்ணுறவங்க, இல்லைன்னா சில இல்லீகலான ஏஜென்சி மூலமாக போலி பாஸ்போர்ட் யூஸ் பண்ணி கண்ட்ரிக்குள்ளே போய் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கள தான் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ வெளியேற்றதா சொல்லப்படுது. ஆனால் இவங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது ஒரு அமெரிக்காவுக்கு மாதிரியான பெரிய வளர்ந்த நாடுகளுக்கு போகும்போது அவங்க வாழ்வாதாரம் அதிகமாகுங்கிற எதிர்பார்ப்போடு அவங்க போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய த்ரெட்டனாகவும் பிரச்சனையாகவும் பார்க்கக்கூடிய ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களுடைய மனநிலைங்கிறது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்னமோ அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குன்ற உணர்வும் மக்கள்கிட்ட அதிகமாயிட்டு வருது. அதிக திறமையான மக்கள் நாட்டுக்குள்ள குடியேறும்போது அவங்க தொழிலும் சரி உயர் பதவிகளையும் சரி அமெரிக்கர்கள் ரொம்ப கடுமையாக போட்டி போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதால நினைக்கிறாங்க. இவர்களோட தங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிடுமோங்கிற பயத்தை ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் குடியேறக்கூடிய மக்கள் பின்பற்றக்கூடிய கல்ச்சர் மற்றும் அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஃபாலோ பண்ணும்போது சிலருக்கு தொல்லையாகவும் சிலருக்கு அவங்களுடைய சகிப்புத்தன்மையை சோதிக்கிறதாகவும் நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான பல காரணங்களால மக்கள் இந்த மக்கள் மீது கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுவதுங்கிறது அதிகரிக்குது. இங்க ஒரு விஷயம் சரியா போச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஆனா உலக அளவில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பொருளாதார சுணக்கத்தால ஃபினான்ஷியலாகவும் என்விரான்மெண்ட்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களாலும் இந்த மாதிரி குடியேறக்கூடிய மக்கள் சுமையாகவும் த்ரெட்டனாகவும் பார்க்கப்படுது. ஏன் பல வருடங்களுக்கு முன்னாடி குடியேறின மக்கள் கூட இப்போ புதிதாக குடியேற்றத்தை குறைக்கணும்னும் அதிக ரெஸ்ட்ரிக்ஷன் வேணும்னு நினைக்கிறாங்க. இப்போ மாறி வரக்கூடிய மனநிலைக்கேற்ப மக்கள் இந்த விஷயத்துக்கு அதிக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இங்கே யாராக இருந்தாலும் தங்களுடைய நலன்கிறது தான் முக்கியங்கிறது நினைப்புங்கிறது அதிகமாகுது. வருங்காலத்தில் இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைங்கிறது அதிகமாகும் எதிர்பார்க்கப்படுது. மக்கள் தங்களுடைய செக்யூரிட்டியை உறுதிப்படுத்திக்கணும்னு ஆசைப்படுறாங்க.